لا إله إلا الله.
ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل. وقال نبينا عليه الصلاة والسلام: إنكم ستحرصون على الإمارة فإنها ستكون ندامة وحسرة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாக. அவனுடைய வற்றாத கிருபை எம்பெருமானார் நபியினார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஹத்தாபுகள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இன்னும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பும் ஷஃபாஅத்தும் என்றென்றும் வற்றாது நின்று நிலவுச்சுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் ஒரு இரு தினங்களில் நமது நாடு 76வது குடியரசு தினத்தை கொண்டாடவிருக்கிறது. சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு இந்தியாவிற்கென்று தனிப்பட்ட ஒரு சட்டம் வேண்டும் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 3 வருட காலத்தினருடைய உழைப்பிற்கு முன்னால் அண்ணல் அம்பேத்கருடைய தலைமையின் கீழால் இந்தியாவிற்கென்று தனிப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த நாள் தான் ஜனவரி 26, 1950. அம்பேத்கரை அரசியல் சட்டத்திற்கு ஏற்றுவதற்கு அவருடைய பொறுப்பில் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னவர் காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதல் குரலை கொடுத்தார்கள்.
இந்திய இருக்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தை வகுக்க அம்பேத்கரிடம் பொறுப்பை கொடுங்கள் என்று முதன் முதலில் குரலை விடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து 3 வருட காலம் பலவிதமான குழுக்கள் அது இடம்பெற்றது. அரசியலமைப்பு சட்டக்குழு என்ற அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அந்த குழுவில் அமைக்கப்பட்டார்கள். இஸ்லாமியர்கள் சம்பந்தமான சட்டங்கள் சரியான முறையில் எந்த விதமான சர்ச்சைக்கு உள்ளாக்கப்படக்கூடாது, யாருக்கும் எந்த பாதியும் ஏற்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் சொல்லப்போனால் செக்யூரிசம் என்று சொல்லப்படுகிற மத சார்பையற்று மத சார்பின்மையாக இது இருக்க வேண்டும். எந்த மதத்திற்கும் சாதகமாக இல்லாமல் எல்லா மதத்திற்கும் பொதுவாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அழைக்கப்பட்டார்கள். அதிலே முஸ்லிம்கள் சார்பில் கிட்டத்தட்ட 66 உலமாக்கள் அதிலே கலந்து கொண்டார்கள், அந்த குழுவில் இருந்தார்கள். ஏனென்றால் இஸ்லாமிய சட்டத்தை சரியாக வழிவகுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் 66 உலமாக்களின் ஆலோசனை மற்றும் மற்ற மதத்தை சார்ந்த பண்டிட்டுகள், கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த பாதிரிமார்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், மிக மிக பெரிய அறிவு ஜீவிகள் எல்லாம் அதில் அந்த குழுவிலே இடம்பெற்றிருந்தார்கள். இதற்கு பிறகுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பதாக ஒன்று உருவாக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்டது. முக்கிய சாராம்சம் என்னவென்றால், குடியுரிமை என்றால் குடியரசு தினத்துடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம் to the people, for the people, by the people. மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கும் ஆட்சிதான் குடியுரிமை, குடியாட்சி என்பதாக சரியாக மொழிபெயர்த்தவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் மொழிபெயர்த்து கொடுத்தார்கள், அமெரிக்காவை சார்ந்தவர். அப்போ ஒரு சுதந்திரத்திற்கான ஒரு நாட்டிற்கென்று தனிப்பட்ட ஒரு அரசியல் சட்டம் வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த சட்டம் யாருக்கும் எந்த விதமான பாதகம் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் நியமிக்கப்பட்டதுதான் குடியரசு தினம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இஸ்லாம் இதை பற்றி சொல்லப்போனால் மக்களாட்சி தத்துவத்தை பற்றி ஏன் தலைமைத்துவத்தில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு தலைமைத்துவத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய நாட்டின் மீது எப்படியெல்லாம் அக்கறை கொள்ள வேண்டும், தான் சார்ந்திருக்கிற மக்களுக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று வரையறுத்து கூறுகிறது. பொதுவாகவே ஒரு அரசியல் தலைவருக்குள்ள ஒரு தன்மை, அவர்கள் தனக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்புகள் மிக முக்கியமாக தன் நாட்டில் வாழக்கூடிய தனக்கு கீழாக இருக்கக்கூடிய மக்கள் அனைவர்களுக்கும் உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம், கல்வி இந்த ஐந்தும் சரியான முறையில் இலவசமான முறையில் வழங்கப்பட வேண்டும்.
இந்த 5 இலவசமாக வழங்கப்பட வேண்டும். பசியோடு ஒரு மனிதன் தூங்கக்கூடாது, ஆடை இல்லாமல் அவன் தவிக்கக்கூடாது, இருப்பிடம் இல்லாமல் அவன் தவிக்கக்கூடாது, அவன் கல்வி கற்காமல் அவன் தடையாகிவிடக்கூடாது. பணம் என்பது ஒருவன் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை இல்லாமல், சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் போகலாம், சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் ஒருவன் ஆகக்கூடாது. இது அரசியலுடைய மிக முக்கியமான ஒரு 5 அம்ச திட்டம் இது. இதை தாண்டி மற்றதெல்லாம் இருக்கிறது. தன் நாட்டில் வாழக்கூடிய அனைவரும் சரிசமான முறையிலே நடத்தப்பட வேண்டும். அனைத்து மதத்தார்களும் சரியான முறையில் அவர்களுடைய வணக்கங்களை செய்ய வேண்டும். இயற்கை வேளாண்மையை பாதுகாக்க வேண்டும். உயிரினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அடிப்படை தேவைகள்லாம் நிறைவேற்றிக் கொடுக்க என்பதுதான் அவர்களுக்கான தேவை என்னவோ அதையெல்லாம் நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு அரசனுடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. இதை எடுத்து செய்யக்கூடியவர்கள் தான் ஆட்சிக்கு பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டும். இஸ்லாம் இதை தெளிவாக சொல்லுகிறது. அரசியல் பொறுப்புக்கு வருவதோ அல்லது தலைமைத்துவத்துக்கு வருவதோ சாதாரண விஷயம் அல்ல. அது யாரையாச்சும் நமக்கு சாதகமாக 10 பேர் கூட்டிக்கிட்டு எதையாச்சும் வாங்கி கொடுத்தா பொறுப்புக்கு வந்துடலாம், ஏதோ செய்து. ஆனால் அதற்கு பிறகு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஒரு தலைமைத்துவத்துக்கு வந்துவிட்டோம் என்றால், தலைமைத்துவம் என்றால் இந்த குடியரசுத் தலைவரும் அடங்குவார், ஒரு மாநிலத்தின் தலைவரும் அடங்குவார், மாவட்ட தலைவரும் அடங்குவார், ஒரு ஊரின் தலைவர் அடங்குவார், ஜமாத்து தலைவர் அடங்குவார், குடும்பத்தின் தலைவர் நாம் அடங்குவோம். இப்ப தலைவர்னா தனியாக யாரையும் பார்க்கக்கூடாது. நம்ம எல்லாத்துக்கும் கீழே பல பொறுப்பு இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய குடும்ப பொறுப்புகளுக்கு நீங்க தான் தலைவர். அந்த அடிப்படையில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பொது சிந்தனை உள்ளவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லி காண்பிப்பான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏவுகிறான். என்ன தெரியுமா? அமானிதத்தை அதற்கு உரியவரிடத்தில் ஒப்படைக்குமாறு அல்லாஹ் ஏவுகிறான். வைதா ஹக்கம்தும் பைனன் நாஸ் அன் தஹ்குமு பில் அத்ல். நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் எதையாவது தீர்ப்பு சொல்லுவோமையானால், தீர்ப்பு சொல்ல முற்பட்டால் அது நீதமான முறையில் தீர்ப்பை சொல்லுங்கள் என்று அரசியல் இலக்கணத்திற்கு மிக அதிக அழகான ஒரு வரைவிலக்கணத்தை இஸ்லாம் சொல்லி காண்பிக்கிறது. அப்போ அமானிதத்தை அதற்கு உண்டவரிடம் ஒப்படைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நிறைவை நாம் பார்த்தோம் என்றால், அவர்கள் நபி என்று அல்லாஹ்வால் அறிவிக்கப்பட்டவுடன் மக்களுக்கு அவர்கள் சொன்னது தன்னுடைய வாழ்க்கையை தான் முன்மாதிரியாக காட்டினார்கள். உங்களுக்கு முன்னால் 40 ஆண்டு காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன், ஏதாவது பொய் சொல்லி இருக்கிறேனா, ஏதாவது நம்பிக்கை மோசடி செய்திருக்கிறேனா என்று கேட்ட பொழுது மக்கள்லாம் ஒன்று சேர சொன்னார்கள். எந்த விதமான மாற்று கருத்து இல்லாமல் சொன்னார்கள், நீங்கள் தான் அமீன், நீங்கள் தான் அஸ்ஸாதிக், நீங்கள் நேர்மையானவர், உண்மை பேசக்கூடியவர் என்று அந்த மக்கள் அவர்கள் சர்டிபிகேட் கொடுக்கிறார்கள்.
மவுத்து வரைக்கும் அப்படிதான் இருந்தாங்க. இப்போ ஓட்டு கேட்பது என்பது நம்முடைய நம்பிக்கை வைத்து கேட்க வேண்டும். மாறாக இதுக்கு பின்னாடி என்ன செய்யறேன் அப்படிங்கிறதெல்லாம் பேச்சு கிடையாது. இதுவரை என் வாழ்க்கை உங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம், இதோ என்னை பாருங்கள், என் வாழ்க்கையை பாருங்கள், பரிசுத்தம் என்று ஓட்டு கேட்க தகுதியானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். கடந்த கால வாழ்க்கை உட்பட பிறந்தது உட்பட கேட்கிறார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அமானிதத்தை பேணுவது என்பது முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க அந்த விஷயத்துக்கு. எந்த அளவுக்குன்னா மக்கத்து காபிர்கள் தன்னை கொல்ல சதித்திட்டம் செய்து விட்டார்கள் என்பதெல்லாம் தெரிந்த விஷயம்தான். ஆனாலும் கூட அவர்களுடைய பொருளாதாரத்தை ஒரு துளி அளவும் கூட எடுத்து செல்லவில்லை. மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிற பொழுது என்ன செஞ்சாங்க? அலிரதை எல்லாம் அவங்ககிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு, இந்தா எல்லாத்திட்டையும் விடியற்கால எல்லாத்திட்டையும் பொறுப்பு ஒப்படைச்சிட்டு இந்த பொருளாதாரம் யாருக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு வந்துருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு உயிருக்கே இவர்கள் ஆபத்து விளைவிக்கிறார்கள், கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். ஆனாலும் எந்த நிலைமையிலே அமானிதத்துக்கு மோசம் இருக்கக்கூடாது. ஒரு தலைவருக்கான ஒரு தகுதி இதுதான். அமானிதத்துக்கு எந்த வகையிலும் மோசடி இருக்கக்கூடாது. அதே போன்றுதான் நீதமான முறையில் தீர்ப்பளிக்க வேண்டும். யாருக்கு எந்த விதமான எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மகிட்ட எதையுமே பயப்படக்கூடாது. அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி பயந்து நீதமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். செய்தனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்தப்ப அவங்க மனைவிட்ட அந்த படுக்கை அறையில ரெண்டு தலைவாணி இருக்குது. நல்லா பொசு பொசு நல்லா அழகான தலையணை ரெண்டு இருக்குது. உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, ஏது இந்த தலையணை அப்படின்னு கேட்குறாங்க. காசு கொடுத்து வாங்கினியா அல்லது வேறு யாராச்சும் அன்பளிப்பாக கொடுத்தாங்களான்னு கேட்குறாங்க. நான் கொடுத்த காசுல மிச்சப்படுத்தி வாங்கினியா அல்லது அன்பளிப்பாக கொடுத்தாங்களான்னு கேட்குறாங்க. அவங்க மிரட்டி கேட்டதுக்கப்புறம் அவங்க மனைவி சொன்னாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்க, சந்திச்சுட்டு ரெண்டு தலையான அன்பளிப்பாக கொடுத்தாங்கன்னா யாரும் விசாரிச்சுட்டு உமரது எல்லா கடுமையான முறையில் கோவப்பட்டு சொன்னாங்க, அல்லாஹ் அவரோடு போரிடுவானாங்க. ஏன் தெரியுமா? என்கிட்ட ஒரு விஷயத்துக்காண்டி வந்தாரு, நான் அதை நிறைவேற்றி கொடுக்கல, அதுக்கு அன்பளிப்பா லஞ்சமா இது கொடுக்கிறாரு அப்படின்ட்டு கோபத்தை ரெண்டு தலையானை தூக்கி வெளியே தூக்கி போறாங்க, யாருக்கா அன்பளிப்பு கொடுக்கலான்ட்டு. உமரதியலா மனைவி சொல்றாங்க, தலைவாணி அவரோடு உரை நம்மளோடதுன்னாங்க. ரெண்டு உரையை கழட்டி தூக்கி போட்டு ரெண்டு தலைவாணி ஊர்ல உள்ள கடைசியில் உள்ள இரண்டு பெண்மணிகள்கிட்ட அன்பளிப்பு கொடுத்துட்டு வந்தாங்கன்னு பார்க்கிறோம். அப்ப தீர்ப்பு யாருக்காக வேண்டிய நாம் அசைந்து போகக்கூடாது. இது உண்மை என்றால் இதுதான் ஹக்கு, இது பொய் என்றால் இதுதான் பொய். அத்தனை பேருக்கு முன்னால் நாம் அதை சரியாக சொல்ல வேண்டும். ஒரு தலைமைத்துவத்துக்கான ஒரு அதிகாரம், ஒரு பொறுப்பு, யாருக்கும் பயப்படக்கூடாது. அல்லாஹ்க்கு மட்டுமே பயப்படணும். மக்களுக்கு பயமா பொறுப்பு வரக்கூடாது. அவர் குடியரசுத் தலைவராகட்டும் யாராகட்டும், மக்களுக்காக வேண்டி நாம் செயல்படக்கூடிய தன்மை என்னிடத்தில் குடியிருக்கிறதா நாம் பொறுப்பு உட்காரக்கூடாது. அப்பா என்னால முடியாதுன்னு ஒதுக்கிடணும். ஏன் தெரியுமா? பொறுப்பு என்பது அவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். பொறுப்பில் இருப்பவர்கள் அது யாராக இருக்க, எந்த தலைமை பொறுப்பில் இருந்தாலும் சரி, எளிமையை கையாள வேண்டும். எந்த பொருளாதாரத்துக்காண்டி ஆசைப்படக்கூடாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் எத்தனை அன்பளிப்புகள், எத்தனை ஆட்டு மந்தைகள், எத்தனை ஒட்டக மந்தைகள், எத்தனை போர் கனிமத்துகள் என்னென்னவோ வந்தது. எதையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தலை. அத்தனையும் சதக்கா செஞ்சிட்டாங்க. வரலாம் போகலாம், தன் சொந்த சம்பாத்தியத்தில் வரலாம் போகலாம், ஆனால் எல்லாவற்றையும் சதக்கா செஞ்சிட்டாங்க. சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி வரக்கூடிய ஹதீஸ் ஒன்று அவருடைய மனைவர் அறிவிக்கிறார்கள், மா தரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மௌத்திஹி வலா தீனாரன் வலா திர்ஹமன் வலா அபதன் வலா அமத்தன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்து நேரத்துல எந்த திருகமும் வீட்டில் இல்லை, எந்த தீனாரும் வீட்டில் இல்லை, எந்த ஆண் அடிமையும் வீட்டில் விட்டு வைக்கல, எந்த பெண் அடிமையும் வீட்டில் விட்டு வைக்கல. மூன்று விதமான பொருட்களை தவிர இல்லா பக்லத்துஹுல் மைலா அல்லதி கான எர்கபுஹா, தான் வாகனம் செய்யக்கூடிய கோவேரி கழுதை, வசிலாஹுஹா அவர்களுடைய அந்த போர் ஆயுதம், அதே போன்று ஒரு பூமி, அந்த பூமியும் கூட அந்த இடம் கூட அது வழிபோக்கர்களுக்கு தங்கக்கூடிய இடமாக அதை வக்ஃபு செஞ்சிருந்தாங்க. இவங்களுக்கு சொந்தமா இல்லை. எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையான முறையில் வாழ்ந்து எல்லாத்தையும் சதக்கா செஞ்சுட்டாங்க. ஒரு தலைமைத்துவக்கான ஒரு தகுதி என்ன தெரியுமா? தனக்கென்று எதையும் சேர்த்து வைக்க கூடாது, மக்களுக்காக வேண்டிதான். நாம ஒரு பொறுப்புக்கு வரோம் அப்படின்னா அது எதாகட்டும், ஒரு இமாமத்தை ஆகட்டுமே, நான் என்னுடைய சுயநலத்தை பார்க்கக்கூடாது. இதை சொல்லுவதால் யார் என்ன சொல்லுன்னு நான் பார்க்கக்கூடாது. அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட போய் நான் பதில் சொல்லணும். அல்லாஹ் கேட்கிறப்ப இதை சொன்னையா, நான் சொன்னையா, அல்லாஹ் சாட்சி இருக்குது, நான் ஒப்படைச்சிட்டு போயிட்டு இருக்கேன், அவ்வளோதான் என்னுடைய பொறுப்பு. நான் யாருக்காக வேண்டி பயந்தால் நான் இந்த பொறுப்புக்கே வர தகுதி இல்லாதவன். ஒரு இமாமத்தாகட்டும் எல்லாத்துக்குமே சரி, ஒரு விஷயத்தை நாம் அதை சொல்லுவதற்கு தயங்கக்கூடாது. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டுமோ ஹலால் ஹராம் பேணி நாம் அமைத்துக் கொள்ள என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். உமரது எல்லாம் அவங்க வாழ்க்கையை அவங்க அவங்க பொறுப்புக்கு ஏற்றதுக்கு அப்புறம் மக்களுக்காக வேண்டி தியாகம் செய்து விட்டார்கள். இன்னி வல்லாஹி அகுன கசிராஜி, நான் ஒரு விளக்கை போன்று ஆக ஆசைப்படுகிறேன். உமரது இல்லா சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக ஒரு விளக்கை போன்று நான் ஆக ஆசைப்படுகிறேன். விளக்கு என்ன செய்கிறது? யஹ்ரிக் நஃப்ஸஹு வயதி உன்னின் நாஸ், அது தன்னை எரித்து கொண்டு தன்னை அழித்து கொண்டு மக்களுக்கு அது ஒரு ஒளி வீசுகிறது அல்லவா, அது மாதிரி நான் என்னை அழிச்சுக்கிட்டு நான் மக்களுக்கு பிரயோஜனம் ஆசை தருகிறேன். நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருப்பவர்கள் தான் பொறுப்புக்கு தகுதியானவர்கள் என்று உமரது எல்லா வாழ்க்கையில் நாம் புரிய வேண்டும். அப்படியே வாழ்க்கை நடந்து காட்டினாங்க. பல நேரங்களில் புலம்பினாங்க, தன்னுடைய பதவிகளை பொறுப்புகளை பற்றி புலம்பி தள்ளினார்கள். பல நேரங்கள் ரோந்து சென்றார்கள். மக்களை நம்புவது கிடையாது, ரோந்து சென்றார்கள். இரவில் ஒரு இரவாக செல்வார்கள். ஊர்ல என்ன நடக்குது ஏது நடக்குது தன்னுடைய அந்த தோற்றத்தை களைந்து சாதாரண ஒரு மனிதனை போன்று ரோந்து செல்வார்கள். நாமெல்லாம் கேள்விப்பட்ட பிரபலமான சம்பவம் தான். உமரது இல்லா இது போல இரவிலே ரோந்து செல்லுகிற பொழுது எதுக்கு ரோந்து தெரியுமா? பிறர் குறை அதை அறைவதற்காக கிடையாது, தன்னுடைய நிலைமையை மக்களுக்கு மத்தியிலே அறிந்து கொள்வதற்காக. நாம் இன்னைக்கு ரவுண்ட்ஸ் போவோம், எதுக்குன்னா அடுத்தவன் குறைய அறிஞ்சு வைக்கிறதுக்கு. ஏன்னா டைம்ல போட்டு அதை அவனை உட்கார வைக்கிறதுக்கு. அப்படி இஸ்லாம் விரும்ப கிடையாது. தான் மேல மக்கள் என்ன நினைச்சிருக்கிறாங்க, என்னைய மக்கள் எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படி பார்க்கறதுக்கு ரோண்டு செல்லும் பல சம்பவங்கள். அது ஒரு சம்பவம் தான். ஒரு அம்மா சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பக்கத்துல குழந்தைகள்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மாட்ட போய் அனுமதி கேட்டு உட்கார்ந்து, ஏமா குழந்தைகள் அழுகிறாங்க, என்ன சமைக்கிறேன்னு கேட்டப்ப குழந்தைங்க பசியில் அழுகிறாங்க, நான் அடுப்புல ஒண்ணுமே இல்லை, என் கையிலையும் ஒண்ணும் இல்லை, அந்த அடுப்பு வெறும் அடுப்பாக தான் இருக்கிறது, கொதிக்கிறது. என்னுடைய பிள்ளைகள் அதை பார்ப்பாங்க, ஏதோ அம்மா உணவு தயார் செய்கிறாங்க அப்படின்னு நினைச்சு நினைச்சு அந்த குழந்தை அதுவும் அழுது அழுது ஒரு கட்டத்தில் விளையாண்டு தூங்கிடும். இதுதான் என்னுடைய அன்றாட பொழப்புன்னாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கண் கலங்கிருச்சு. அப்பயுமே அவங்க சொல்லி கீழே கேட்டாங்க, சரி அது இருக்கட்டும், இந்த நாட்டினுடைய அரசர் ஜனாதிபதி உமர் அவர்களை பற்றி உங்க கருத்து என்னன்னாங்க. நான் அவருக்கு எதிராக கியாமத்துல நான் வழக்கு தொடுப்பேன்னாங்க. யார்கிட்ட? உமர் ரலியல்லாஹு அவங்ககிட்டயே சொல்றாங்க, நான் அவருக்கு எதிராக கியாமத்துல வழக்கு தொடுப்பேன்னாங்க. ஏம்மா இப்படி சொல்றேன், உமரை பத்தி எல்லாமே புகழ்ந்து பேசுறாங்களே. இல்லை இல்லை, நான் இப்படி பட்டினி கிடக்கிறேன், அவர் அரசரா இருக்கிறாரு, ஒரு ஜனாதிபதியா இருக்கிறாரு, இது கூட தெரியலன்னா எனக்கு என்ன உதவி செஞ்சாரு, அதனால கியாமத்துல அவரை பத்தி நான் வழக்கு தொடுப்பேன்னாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு மறுபடியும் கேட்கிறாங்க, ஏமா நீங்க பட்டினியோடு இருக்குது உமர் ரலியல்லாஹுக்கு எப்படி தெரியும்? ஏதாச்சும் போய் கேட்டியா? சபையில போய் நீ கேட்டியா? கடிதம் அனுப்பி உதவி தேடினியா? நீ பாட்டுக்கு அவருக்கு எதிராக கியாமத்துல வழக்கு தொடுப்பேன்னா என்ன அர்த்தம்? அப்ப சொன்னாங்க, என்னுடைய நிலைமை இங்க தெரியலன்னா அவரு உமர் ஜனாதிபதியா இருந்தா பிரயோஜனம் அப்படின்னாங்க. மக்களுடைய நிலைமை தெரியலன்னா அவர் தலைவராக இருந்து என்ன பிரயோஜனம் கேட்கிறாங்க சுருக்கமா. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு ரொம்ப மனசு கலங்கி போச்சு. நேரா அரசவைக்கு போறாங்க. உணவு கடங்களை போய் தானியங்கள்லாம் மூட்டை கட்டி மூட்டையை தூக்குறாங்க. தன்னுடைய அந்த உதவியாளரை மூட்டையை தூக்கி விடுனாங்க. அவர் சொன்னாங்க, நீங்க மூட்டை தூக்குறீங்களா? உங்களுக்கு உதவி செய்தா நாங்களே, உங்களுக்கு ஹிதுமத் செய்தா நாங்க இருக்கிறோம், நீங்க ஏன்ட்ட கொடுக்க நான் மூட்டையை தூக்கிட்டு வரேன்னாங்க. இல்ல இல்ல தூக்கி வைப்பா அப்படின்னாங்க. 2-3 தடவை இதே வாக்குவாதம். 3 தடவை அவர் திருப்படி கேட்டதுக்கு அப்புறம் சொன்னாரு, கியாமத்துல ஏன் பாவ சுமையை சுமக்க உனக்கு சக்தி இருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு குற்றம் எனக்கு தானே பிடிக்கப்படும், ஒன்றை அல்லாஹ் கேள்வி கேட்பானா, என்கிட்ட தானே கேள்வி கேட்பான் அப்படின்னு ஒரு ஜனாதிபதி மூட்டையை தூக்கி கொண்டு 3 கிலோமீட்டர் நடந்தே செல்கிறார். சென்று அவருக்கு உதவியை சமைத்து கொடுத்து விட்டு உணவு அவர் சாப்பிடுகிற பொழுது பணியாளர் கூப்பிடுகிறார், வாங்க போலாம் அப்படின்னு. இதுவரை ஜனாதிபதி காண்பித்துக் கொள்ளவே இல்லை. பொறுப்புகள் என்பது தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளவோ உலக காரியங்கள் அதை வைத்து சமாளித்துக் கொள்வதற்கு கிடையாது. அல்லாட்ட அதை வச்சு நன்மை பெறணும், அவ்வளவுதான். வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. அவங்க நினைச்சா சொல்லலையா, நான் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி பதில் சொல்லி இருக்கலாம், நியாயமான காரணங்கள் சொல்லி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அவங்களா முயற்சி செஞ்சு சொன்னாங்க.
எந்த குழந்தை அழுததை நான் பார்த்தேனோ அதே குழந்தைகள் முகத்தில் சிரிப்பை பார்க்காம நான் வரமேட்டேன்னு உட்கார்ந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த குழந்தைகள்லாம் சாப்பிட்டு சந்தோஷத்தில் சிரிக்கிறத பார்த்து தான் உமரது எல்லாம் போறாங்க. இதுதான் குடியரசு தினத்தில் நாம் எடுக்க வேண்டிய நம் பாடம். இதுதான் இஸ்லாமிய குடியரசு தினம் இப்படிதான் நமக்கு கொண்டாட சொல்லுகிறது. இஸ்லாமிய குடியரசு தலைவர்கள் இப்படிதான் கொடுத்தது. இஸ்லாமிய நாகரிகம் நமக்கென்று குடியரசு தலைவர்களை இப்படிதான் பார்த்திருக்கிறோம். இந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு குடியரசு தலைவர்களும் வர வேண்டும் என்று நாம் பார்க்க வேண்டும். உமரது எல்லாம் இப்படியும் சொல்லியிருக்கிறார்கள். வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லவ் உஹிரத் தாபத்துன் ஃபில் இராக்கி, ஈராக்கிலே ஒரு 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 விலங்கு அது காயப்பட்டு யாருமே அதை பார்க்காமல் அந்த விலங்கு கஷ்டப்படுகிறதா, லஹஷீத யஸ்அலு அல்லாஹு தஆலா அன்ஹா யௌமுல் கியாமத்தி, கியாமத் நாள்ல அதை பத்தி அல்லாஹ் என்கிட்ட கேள்வி கேட்பானோ நான் பயப்படுறாங்க அப்புறம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எங்கேயோ ஒரு மூலையில அடிபட்டு கிடந்தாலும் ஏன் அரசாட்சிக்கு கீழே அது அடிபட்டு கிடக்குது இல்லையா ஒரு விலங்கு, அது ஒரு விலங்கு மீது கூட அவர்கள் என்ன சொன்னாங்க, அந்த அளவுக்கு அவர்கள் பயந்தார்கள். ஏன்? அல்லாஹ்வுக்கு பயந்தாங்க. ஏன்னா பொறுப்புக்கு சாதாரண விஷயம் அல்ல, ஒவ்வொரு விஷயமும் அதில் துருவி துருவி கேள்வி கேட்கப்படுவதை நாம் புரிய வேண்டும். நபிசல்லாஸ் அதனால் தான் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், இதுக்கு இப்படி விளக்கமும் சொல்லலாம். இன்னக்கும் சதஹ்ருசூன, நீங்களாம் அலல் இமாரத்தி, நீங்கள் பொறுப்பின் மீது பேராசைப்படுகிறீர்கள். நபிசல்லாஸ் சொன்னாங்க, நீங்கள் பொறுப்பின் மீது பேராசைப்படுகிறீர்கள். என்னஹா சதகூன நதாமத்தன் வஹஸ்ரா, அது கியாமத்துல அதுவே உங்களுக்கு நஷ்டத்துக்கு காரணமாயிடுனாங்க. அது மிகப்பெரிய பழிப்பிற்கு மிகப்பெரிய நஷ்டத்திற்கு காரணமாக ஆகிவிடும் என்றார்கள். அதுக்கு பின்னாடி எத்தனையோ சஹாபாக்கள் எந்த பொறுப்புக்கு வர முற்படலை. இஸ்லாமிய வரலாறு என்ன தெரியுமா? பொறுப்பிற்கு தானாக யாரும் வரவே மாட்டார்கள். மக்களாக சென்றவர்களை சொல்வார்கள், நீங்க தலைமைக்கு வாங்கோ வாங்க என்று சொல்வார்கள். இன்றைக்கு ஒரு சின்ன பொறுப்பாக இருந்தாலும் அதுல 10 டீ 15 டீ தலைமைக்கு வர ஆசைப்படுகிறது. நான் குறை சொல்லவில்லை, வந்தால் அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து நடக்கக்கூடியதாக வர வேண்டும். அல்லாஹ்வே அதை சொல்லுகிறான், எந்த பொறுப்பிற்கு வந்தாலும் வேற யாரையும் நீங்கள் பயப்படக்கூடாது. அல்லாஹ்வை சரியான முறையில் நீங்கள் வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தொழுக வேண்டும், அவனுக்கு மட்டுமே அஞ்ச வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லுகிறார்கள், பொறுப்பு என்பது சாதாரண விஷயம். அது ஏத்துக்கிட்டீங்கன்னா சரியா செய்யணும். யார் பொறுப்பை சரிவர செய்யவில்லையோ அந்த பொறுப்பை சரியாக செய்யாதவர்களுக்கு அதுவே கியாமத்துல மிகப்பெரிய நஷ்டமாக ஆகிவிடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவும் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பொறுப்பில் இருப்பவர்கள், குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எப்படி தன் பிரஜையிட்ட நடந்துக்கணும். அல்லாஹும்ம மன் வலிய மின் அம்ரி உம்மத்தி ஷைஅன் ஃபஷக்க அலைஹிம் ஃபஷ்குக். யா அல்லாஹ், என் உம்மத்தில் யாராவது பொறுப்புக்கு வந்து அந்த பொறுப்பில் தனக்கு கீழே உள்ள நபர்களிடத்தில் யாராவது கடினமாக நடந்து கொண்டால் ரப்பே, நீ அவங்களோட கடினமாக நடந்துக்குங்கிறாங்க.
துவா செஞ்சிருக்கிறார். இப்ப தனக்கு கீழே உள்ளவங்கள்ட்ட கடினமா நடக்குது என்பது கூட அல்ல. அதை இப்படி துவா செஞ்சாங்க, யார் யாரெல்லாம் என் உம்மத்தில் யாராவது பொறுப்பேற்று ஃபரஃபக, யாராவது மென்மையாக நடந்து கொண்டார்கள், இரக்கம் காட்டினார்கள் என்றால், தன் ஆட்சிக்கு கீழே உள்ள மக்கள் மீது இரக்கம் காட்டி நடந்தார்கள் என்றால் ஃபர்ஃபுக் பிஹி, நல்லா அவங்களுக்கு இரக்கம் காட்டினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாம் எந்த பொறுப்பில் வந்தாலும் சரி, குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, தன் நாட்டு மக்கள், தனக்கு கீழே உள்ள மக்கள் மீது நாம் இரக்க சிந்தனையோடு இருக்க வேண்டும். அவர்கள் மீது நாம் இரக்கத்தோடு நடந்து கொண்டால்தான் அல்லாஹ் நமக்கு இரக்கம் காட்டுவான் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு வார்த்தை சொன்னார்கள், மன் வல்லா மின் அம்ரில் முஸ்லிமீன், யாராவது ஒரு மனிதர் முஸ்லிமானவர்களுடைய காரியத்தில் யாராவது தலைமை பொறுப்பேற்று ஃபகஷஹும், அவர்களை ஏமாற்றி விட்டால் ஃபஹுவ ஃபின்னார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்துக்கு செல்வார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பொறுப்பு அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாம் அல்லாஹ் பயந்து தான் நாம் என்ன செய்யணும், பொறுப்புக்கு வர வேண்டும். இல்லை என்றால் அது பேசக்கூடிய நானாக இருந்தாலும் சரிதான், நான் யாரையும் தனிப்பட்டு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அது நானாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுக்கு பயப்படாம மனிதர்களுக்கு சாதகமாக நடப்பேன் என்றால் அது ஒன்றே என்னுடைய மறுமையுடைய இழிவுக்கு காரணமாக ஆகிவிடும் என்று நாம் புரிய வேண்டும். அப்ப பொறுப்புகள் என்பது அது இஸ்லாத்தில் மிக மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். அதே நேரத்தில் சரியாக நடந்தால் அதுவே அந்த மக்கள் அவர்களை சொர்க்கத்துக்கு கூட்டி போய் சென்று விடுவார்கள். ஒரு தலைவர், ஒரு குடியரசுத் தலைவர், ஒரு பிரதமர், ஒரு கலெக்டர், ஒரு முதலமைச்சர், அல்லது பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், யாராக இருக்கட்டும், ஜமாத் தலைவர், இமாம் யாராக இருக்கட்டும், நான் நேர்மையாக நடந்து கொண்டோம் ஆனால் எனக்கு நீங்களே மறுமையில சப்போர்ட் பண்ணுவீங்க. யாழ்லா இவர் நேர்மையாக நடந்துக்கிட்டார், யாழ்லா உன் விஷயத்தை இவர் சரியா நடந்துக்கிட்டார், யாழ்லா அப்ப என்னைய நீங்களே சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடுவீங்க. நான் ஏதாவது உங்களுக்கு பாதகமாக, உங்களுக்கு நான் ஏதாவது அநீதி இழைக்க நேர்ந்தால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நீங்களே நான் சொர்க்கத்துக்கு போனேன் நான் விட மாட்டீங்க மறுமையில். இங்க நீங்க என்ன சொல்லலாம், மறுமையை பொறுத்த வரைக்கும் அதுதானே, தன் தாய், தன் சகோதரன் யாரையுமே அங்க வச்சு பார்க்க மாட்டோம், ஒரு நன்மை கூட யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அல்லவா? அது நானாக இருந்தாலும், பேசக்கூடிய நானாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரிதான், நான் உங்களுக்கு பாதகமாக நடக்கிறேன், அல்லாஹ் சொல்லிய சட்டத்திற்கு நான் பாதகமாக நடக்கிறேன் என்றால் நீங்களே கியாமத்துல எனக்கு சொல்லுவீங்க, ஏன்னா இந்த மனுஷன் சரியா நடக்கல உன் விஷயத்துலன்னு சொல்லுவீங்க. அப்ப நான் உங்களை கொண்டு பொறுப்பில் இருக்கக்கூடியவராக நாங்களெல்லாம் உங்களை கொண்டு சொர்க்கம் செல்ல வேண்டுமா அது நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை ஒவ்வொரு நபர்களும் அது எந்த மட்டத்தில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரிதான், நாம் அதை முடிவு செய்ய வேண்டும். அதனாலதான் பொறுப்புகள் என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு விஷயம். அது நபிமார்கள், அதற்கு பிறகு சஹாபாக்கள், அதற்கு பிறகு வலிமார்கள், இவர் ஹிலாஃபத் ஹலீஃபாக்கள் இவர்களெல்லாம் தானாக முன் வந்ததை விட அல்லாஹ்வாக தான் நபிமார்களை தேர்ந்தெடுத்தான். நபிமார்கள் நம்மளை நினைச்சு ஆக முடியாது. எத்தனையோ மக்கள் வாழ்ந்து சென்றார்கள், அவங்களா அல்லாஹ் பார்த்து தேர்ந்தெடுத்தான் நபிமார்கள். அல்லாஹ் பார்த்து தேர்ந்தவர்கள் தான் அதில் குறிப்பான ரசூல்மார்கள். அதிலே குறிப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உலுல் அஸ்முகள் அவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தானாக துவா கேட்கவில்லை, அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்கள் தான். சையதுல் கௌனைன் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். சஹாபாக்கள் அவர்கள் முன்னால் துவா செய்யவில்லை, என்ன சஹாபாக்கணும்னு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அப்ப இஸ்லாத்துடைய பொறுப்புகள் என்பது தானாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் யாருமே பொறுப்புக்கு வரலன்னு அது ஒன்று இருக்கு. யாருமே பொறுப்புக்கு வர என்னத்துக்காகுது? இப்போ மக்களாக பார்க்க நமக்கா தெரியும், அல்ஹம்துலில்லாஹ் இவர் அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து செயல்படுவார். இப்போ பொறுப்பு வரக்கூடியவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் நாம் அதை அல்லாஹ் ரசூலுக்கு மட்டுமே நாம் சாதகமாக நடக்க வேண்டுமே தவிர வேறு யாருக்கும் பயந்து நடக்கக்கூடாது. அது அவர்கள் உலகமே சேர்த்து சாபமிட்டாலும் சரிதான், உலகமே சேர்த்து சாபமிட்டாலும் சரிதான், நம்மை பொறுப்பிலிருந்து கீழே இறக்கினாலும் சரிதான், அல்லாஹ் மட்டும்தான் பயப்பட இந்த சிந்தனையை தான் இந்த குடியரசு தினத்திலே இஸ்லாம் நமக்கு எப்படி குடியரசு தலைவர் வர வேண்டும் என்று நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நமக்கு என்னென்னவெல்லாம் அல்லாஹ் நமக்கு பொறுப்பாக கொடுத்திருக்கிறானோ அனைத்து பொறுப்புகளையும், குடும்பம் சார்ந்த பொறுப்புகள் உட்பட அனைத்து பொறுப்புகளையும் மிக சரியான முறையிலே அல்லாஹ் ரசூலுக்கு பயந்தவாறு நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு எல்லாம் தந்தவர்கள் புரிவானாக. வாஹ தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.